பார்த்து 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 பார்த்து.
அதாவது தமிழ் Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை பட்டு கேவலமா போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பொண்ணை எல்லாரும் முன்னாடியும் Sabari அடிக்கிறான், உதைக்கிறான், காலை மிதிக்கிறான், ஓங்கிக்கிட்டு குத்துறான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாவனுமே சிரிச்சுக்கிட்டு இருக்கான். எப்படிடா உங்களால முடியுது? இதெல்லாம் கேவலமா இல்லையா? வெளியே இருந்து பாக்குற பல ரிவ்யூவர் வந்து பார்வதிக்கு இதெல்லாம் தேவைதான், Sabari டாஸ்க்ல தான் விளையாண்டாரே தவிர வேணும்னே பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேவலமா முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இல்ல உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது மனிதாபிமானம் இல்லையாடா? சரி, பாரு வந்து ட்ரிகர் பண்ணாங்க, அதனால Sabari அடிச்சான் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து முட்டு கொடுக்குறீங்க. முதல் தடவை என்ன ஆச்சு? அதாவது கேப்டன்சி டாஸ்க்ல முதல் ரவுண்ட்ல என்ன நடந்துச்சு? சபரியோட கால் முட்டுல மோதி தான் பார்வதியோட கண்ணு வீங்குது. சரி, இது டாஸ்க்ல நடந்த விபரீதம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா ஒரு ஆளோட கண்ணு வீங்கி இருக்குது, டாஸ்க்ல தெரியாம நடந்ததுதான், இல்லைன்னா சொல்ல. இருந்தாலும் எல்லாருமே பார்வதிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரங்கள்ல கூட இந்த Sabari அப்படிங்கிற எச்ச அந்த இடத்துல கூட வந்து பார்க்கவே இல்லை. இதுக்கு அர்த்தம் என்னங்க? அவன் வேணும்னே பண்ணா அப்படிங்கிறது தெளிவாவே தெரியுது. இப்படிப்பட்ட கேவலமான கேம் ஆடுற சபரிக்கெல்லாம் RED CARD கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் பல பேர் வந்து நீ பார்வுக்கு முட்டு கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டு வருவீங்க. எப்பா இந்த இடத்துல பார்வா இருந்தாலும் சரிதான், சாண்ட்ராவா இருந்தாலும் சரிதான், சுபிக்ஷாவா இருந்தாலும் சரிதான், வியானாவா இருந்தாலும் சரிதான், யாருக்கு இந்த விஷயம் நடந்தாலுமே எதிரில் யார் ஆடினாலுமே தவறு அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. எங்க ட்விட்டர்ல நிறைய வீடியோ உலா வருதுங்க, கொஞ்சம் எடுத்து பாருங்க. சபரியை பொறுத்தவரை எவ்வளவு ஆக்ரோஷமா பார்வை அடிக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இனிமேலும் சபரிக்கு சப்போர்ட் பண்ணுவான் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு சப்போர்ட் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்ட மறந்துடாதீங்க. அப்பதான் கூட ரெண்டு பேருக்கு இந்த வீடியோ சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை ஸ்டார்டிங்லேயே நேற்று ராத்திரி நடந்த விஷயத்தை தான் காட்டிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அரோரா வந்து வினோத் கூட சேர்ந்துக்கிட்டு பார்வை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கமருதீன் கூட சேர்த்து வச்சு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்வை வந்து இப்படிலாம் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. அரோராவை பொறுத்தளவுல ஓகே இனிமேல் பண்ணல அப்படிங்கிற மாதிரி முடிச்சிடுறாங்க. இருந்தாலும் பாரு வந்து வாண்டடா ட்ரிகர் பண்றாங்க அரோராவை. அந்த இடத்துல அரோரா ஒண்ணுதான் சொல்றாங்க, உங்களை பொறுத்தவரை எப்போ ஃபன்னா எடுத்துப்பீங்க எப்போ சீரியஸா எடுத்துப்பீங்க அப்படிங்கறதே தெரியல. நீங்க எனக்கு ஒரு பவுண்டரி செட் பண்ணிருக்கீங்க, இனிமேல் அந்த பவுண்டரியை தாண்டி உங்களை கலாய்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா சொல்றாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை மறுபடியும் ட்ரிகர் பண்ற மாதிரி அரோராவை வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோரா ஒண்ணுதான் சொல்றாங்க, நான் தான் இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டோம்ல, மறுபடியும் எதுக்காக திரும்ப திரும்ப கடந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படி மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல பாரு வந்து அவங்கள ட்ரிகர் பண்ற மாதிரி கத்திட்டு போறாங்க. இதுக்கு மேல உன்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாரு போறாங்க. அதுக்கப்புறமா அரோரா வந்து கமர்தீன் பேசிட்டு இருக்காங்க. அதாவது பார்வை பொறுத்தவரை எப்போ ஃபன்னா எடுத்துப்பாங்க எப்போ சீரியஸா எடுத்துப்பாங்க அப்படிங்கறதே தெரியல, இனிமேல் அவங்க கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அரோரா பேசிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல பாரு நடந்துகிட்டது ரொம்பவே கேவலமா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சுதான் எல்லா விஷயத்தையுமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பாரு வந்து பல இடங்கள்ல மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க நடந்துக்கிறத தானே அந்த இடத்துல அரோரா கலாய்க்கிறாங்க. உங்களால ஏத்துக்க முடியலன்னா அந்த இடத்துல இருந்து விலகி போங்க. அதை விட்டுட்டு அவங்கள மார்க் பண்ற மாதிரி ட்ரிகர் பண்ற மாதிரி எதுக்காக பாரு இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல பாரு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பாரு திவாகர் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல திவாகரை பொறுத்தவரை கனியை நம்பவே கூடாது. நேத்து பாத்தியா ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு என்னோட பேரை சொன்னாங்க பாத்தியா, கனி வேற லெவல்ல கேம் ஆடி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திவாகர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பார்வை பொறுத்தவரை நான் தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன்ல, கனியை பொறுத்தவரை விஷப்பாம்பு, அவங்கள பொறுத்தவரை ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு ரொம்ப சேஃபா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. யாரை வேணாலும் நம்பலாம், ஆனா கனியை மட்டும் நம்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல திவாகருக்கு பாரு வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இது உண்மை அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, கனியை பொறுத்தவரை முதல் வாரத்துல இருந்து இப்போ ஆறாவது வாரம் வரைக்கும் அதே கேமா தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு தனக்கு எதிராக எவன்லாம் பேசுறானோ அவங்களுக்கு எதிராக அவங்க கையில இருக்கிற வேட்டை நாய்களை ஏவி விடுறது தான் கனியோட கேம் பிளே. அதாவது அவங்களோட வேட்டை நாய் யாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். யாருங்க? Sabari, எஃப்ஜே இந்த ரெண்டு பேரும் தான். இந்த வேட்டை நாய்களை ஏவி தான் மற்றவங்களை வாயடைக்க வைப்பாங்க கனி. அதை இந்த இடத்துல பாரு ஓபன் பண்றாங்க. அடுத்ததா அரோரா விக்ரம் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல அரோரா வந்து பார்வை பொறுத்தவரை எமோஷனலா யாரை எப்படி வீக்காக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செம கேம் ஆடி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை பாரு வந்து ஒரு பாய்சன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார் இதை நீங்களா சார் சொல்றீங்க? இவ்வளவு நாள் எங்க சார் போனீங்க? இவ்வளவு நாள் நல்லவரா உத்தமரா அமைதியான பையனா, எதுவுமே எனக்கு பேச தெரியாது, வாய்க்குள்ள விரல் வச்சாலும் எனக்கு கடிக்க தெரியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஒரு நல்ல கேரக்டர்ல இருந்தீங்களே சார், இன்னைக்கு என்ன சார் வேற மாதிரி கிளம்புறங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கான எபிசோட்ல விக்ரமோட ஒரு கேவலமான முகத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆமாங்க, விக்ரம பொறுத்தவரை வேற லெவல்ல கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. வெளியே வந்ததுக்கு அப்புறமா விக்கல்ஸ் எப்படி ஓட போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே வினோத் இவங்க ரெண்டு பேருமே பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அந்த பாட்டுக்கு ரம்யா, சுபிக்ஷா, வியானா, திவ்யா இவங்க எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நடுவுல வந்து திவாகர் டான்ஸ் ஆட வர்றாரு. அந்த நேரங்கள்ல எஃப்ஜேவா இருக்கட்டும் வினோத்தா இருக்கட்டும் அப்பா சாங்கையும் அண்ணன் சாங்கையும் பாடும்போது திவாகரோட மூஞ்ச பார்க்கணுமே, என்னடா நான் லவ் கண்டென்ட் கொடுக்கலான்னு வந்தா என்ன அப்பா அண்ணன் அப்படிங்கிற மாதிரி பாடுறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி அவர் ஏக்கத்தோட பாக்குறாரு. எல்லாருமே சேர்ந்து அவரை கலாய்க்கிறாங்க. இது செம ஃபன் மூமெண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா அரோராவை பொறுத்தவரை பெட்ரூம் ஏரியால உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதாவது நான் தனியா ஃபீல் பண்றேன், இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எனக்குன்னு யாருமே இல்ல, நான் தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பாரு போறாங்க. பார்வை பொறுத்தவரை நம்ம ரெண்டு பேருக்கு இடையில் நிறையவே வாக்குவாதங்கள் வந்துருச்சு, நான் உன்னை ஏதாவது காயப்படுத்தியிருந்தா மன்னிச்சிரு, என்னதான் இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பாரு வந்து அரோரா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோரா ஒண்ணுதான் சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் துஷார் வெளியே போனதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நீங்க கலாய்ச்சிங்கல்ல, அது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. என்னை பொறுத்தவரை என் கூட இவ்வளவு நாள் நண்பனா சுத்திக்கிட்டு இருந்த ஒரு நபர் வந்து வெளியே போயிருக்காரு, அவன் போறதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லும் போது எனக்கு ரொம்பவே வலிச்சிச்சு. அதெல்லாம் ஒரு ஆயுதமா என்ன கேலி கிண்டல் பண்றதை என்னால ஏத்துக்கவே முடியல. நானே ஃபீல் பண்றேன், இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்ல, ஆதிரை வெளியே போகும்போதே ஆதிரைக்கு பதிலாக நான் தான் போயிருக்கணும், நான் தான் கேம் ஆடல அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சு ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல துஷார் போனதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேலி கிண்டல் பண்ணதை என்னால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி அரோரா நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாவே இந்த இடத்துல அரோராவை பார்க்கும்போது நமக்கே பாவமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, துஷார் வெளியே போறதுக்கு அரோரா தான் காரணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு நபர் வருத்தப்பட்டு உட்கார்ந்து இருக்கிற இடங்கள்ல அவங்கள குத்தி காட்டுற மாதிரி பாரு இப்படிப்பட்ட செயல்கள் பண்றதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வார கேப்டனுக்கான டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால தான் நடக்குது. அதாவது கார்டன் ஏரியால ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் இருக்குது. அந்த ஷேப்புக்கு நடுவுல 4 பியர் பாட் மாதிரி வச்சிருக்காங்க. போட்டியாளர்கள் 3 பேருமே அந்த ட்ரையாங்கிளோட 3 முனைகள்ல நிக்கணும். பஸ்ஸர் அடிக்கும் போது ஒவ்வொரு பாட்டிலா எடுத்து அவங்களோட முனைகள்ல சேகரிக்கணும். கடைசி பஸ்ஸர்ல யாரோட முனையில அதிக பாட்டில்கள் இருக்குதோ அவங்க தான் இந்த வார கேப்டன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்கோட முதல் ரவுண்ட்லயே பார்வதியோட கண்ணுல அடிபட்டுருது. பார்வதி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்வதிக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பதறி ஓடி வர்றாங்க. ஆனா அவங்களுக்கு அடிபட்டதுக்கு காரணமா இருந்த சபரியை பொறுத்தவரை பார்வை கண்டுக்கவே இல்லை. லே என்னடா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, இப்ப பாரு அடிபட்டது எப்படி அப்படிங்கிற மாதிரி பல குறும்படங்கள் வெளியே வந்துகிட்டு இருக்குது. அந்த குறும்படத்துல சபரியோட கால் பட்டு தான் பார்வதியோட கண் வீங்கி இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அதாவது இந்த சம்பவத்தை பொறுத்தளவுல தெரியாம நடந்த விபத்து, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் விபத்தா இருந்தாலுமே ஒரு நபர் வழியில துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க கண்ணு வந்து வீங்கி இருக்குது, அழுறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல கூட சக போட்டியாளரா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு கூட சபரி அந்த இடத்துல தயாராவே இல்லை. முதல் ரவுண்டை பொறுத்தவரை பாரு எந்த விதிமீறலும் பண்ணல, அவங்கள பொறுத்தவரை கெட்ட வார்த்தைகள் பேசல. அந்த இடத்துலயே சபரி வந்து இவ்வளவு கேவலமா தான் நடந்துக்கிறாரு. அதுக்கப்புறமா செகண்ட் ரவுண்டும் நடக்குது. இந்த ரவுண்டை பொறுத்தவரை பார்வதி பல விதிமீறல்கள் பண்றாங்க. அதே நேரத்துல சபரியை பொறுத்தவரை சபரியுமே ஒழுங்கெல்லாம் கிடையாதுங்க. எல்லாருமே அந்த விதிமீறல் பண்ணதான் செய்யறாங்க. அதாவது ஒரு பாட்டில் மட்டும் தான் கையை வச்சு தொடணும், 2 பாட்டில பிடிக்க கூடாது, உங்க கார்னர்ல இருந்தாலுமே 2 பாட்டில்ல உங்க கை படக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் Bigg Boss விதிமுறைகளை சொல்லதான் செஞ்சிருக்காரு. இந்த விதிமுறைகளை 3 பேருமே கடைபிடிக்கல அப்படின்னு சொல்லலாம். 3 பேருமே பல இடங்கள்ல தவறுகள் பண்றாங்க. இருந்தாலும் பார்வை பொறுத்தவரை அவங்க அவுட் ஆற நேரங்கள்ல மத்தவங்களோட பாட்டில தட்டி விடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. இத நடுவர்களா இருக்கிற கனி, சாண்ட்ரா வார்னிங்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து விதிமீறல், ஒரு பாட்டில தான் பிடிக்கணும், 2 பாட்டில கை வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்வுக்கு வார்னிங்லாம் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டாவது ரவுண்டுமே சலசலப்புல தான் முடியுது. இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தவரை நடுவர்களா இருக்கிறவங்க கலகம் நடக்கிற நேரங்கள்ல பேசியிருந்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்க் சரியா நடந்திருக்கும். நீங்க உங்க வேலையை சரியா பண்ணல, அதனால மறுபடியும் ரீ ரவுண்ட் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் இந்த டாஸ்க் நடக்குது. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல தொடங்குறதுக்கு முன்னாடியே நடுவர்களா இருக்கிறவங்க இனி யாராவது விதிமீறல்கள் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ஆட்டத்துல இருந்து விலக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்லாம் கொடுக்குறாங்க. டாஸ்க் தொடங்குது. இந்த இடத்துலயும் பார்வை பொறுத்தளவுல 2 பாட்டில் மேல கை வைக்கிறாங்க. உடனே பார்வை வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி கனி சொல்றாங்க. அதுக்கப்புறமா திவ்யாவுமே 2 பாட்டில பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல திவ்யாவும் வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கறத கனி அறிவிக்கிறாங்க.
கடைசியா பார்த்தோம் அப்படின்னா இந்த டாஸ்கை பொறுத்தளவுல சபரி வின் பண்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே, அதாவது இவங்க ரெண்டு பேருமே வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நடுவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா கூட பஸ்ஸர் அடிக்கல. அப்படி இருக்கும்போது ஆட்டம் முடியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பார்வை பொறுத்தளவுல சபரியோட பாட்டில் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த இடத்துல சபரி வந்து வாண்டடா காலில் மிதிக்கிறாரு, கையை ஓங்கிக்கிட்டு குத்துறாரு வயித்துல. ரொம்பவே ஆக்ரோஷமா பார்வை தள்ளி விடுறாரு. பார்வை பொறுத்தளவுல தள்ளி போய் கனி சாண்ட்ரா கால் கல்ல போய் விழுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இவ்வளவு ஆக்ரோஷமா விளையாண்டுட்டு இருக்கான், இவனை தடுக்கிறதுக்கு எவனுமே இல்லையாடா, பாரு அப்படிங்கறதுனால இதெல்லாம் ரசிச்சுட்டு இருக்கீங்களாடா. இல்லை, பாரு எவ்வளவுதான் கேவலமா ஆடட்டுண்டா, அவளும் ஒரு பொண்ணு தான். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை இந்த அளவு கொடூரமா தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல எல்லாவனும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே ஒஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவனுங்களை பொறுத்தவரை செம ஃபேவரிசம் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சபரி அப்படிங்கிற ஒரு நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிற நல்லவன் வந்து எல்லாருக்குமே நல்லவனா தெரிகிறான். அதனால சபரி பண்றது எல்லாமே சரி, பாரிவுக்கு இது வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாவனுமே கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். இந்த இடத்துல விக்ரம்லாம் துள்றத பார்க்கும்போது, லே இவ்வளவு நாள் எப்படா நடிச்சுக்கிட்டு இருந்த, அம்மாஞ்சு மாதிரி இருந்துகிட்டு அந்நியன் மாதிரி ஆடுறியாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த வார கேப்டனா சபரி தேர்ந்தெடுக்கப்படுறாரு. சபரி கேப்டன் ஆன உடனே அவரோட முதல் ஆர்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னோட கனி அக்காவை சமையல் டீம்ல தூக்கி போடுறாரு. அக்கா நீ சமைச்சு அன்பா எல்லாருக்கும் பரிமாறுக்கா, அப்பந்தாங்க உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, உன்னை Nomination ல கொண்டு வர மாட்டாங்க, உனக்கு நான் இருக்கேங்க இந்த வார கேப்டனா, உன்னோட அல்லக்கை தான் இந்த வார கேப்டன், ராஜமாதா கனியின் ஆணையே எனது சாசனம் அப்படிங்கிற மாதிரி சபரி வந்து கனிக்கு சமையல் பொறுப்பெல்லாம் கொடுக்குறாங்க. சூப்பரா வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துல பார்வை பார்க்கும்போது ரொம்பவே பாவமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஒரு கண்ணு தெரியவே இல்லை, அந்த அளவு பல்பு மாதிரி வீங்கி போய் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துலயும் சபரியை பொறுத்தளவுல ஒரு மன்னிப்பு கூட கேட்கல. அது டாஸ்க்ல நடந்துச்சு, தெரியாம நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி திமிரா தான் பேசிட்டு இருக்கான் இந்த பொறுக்கி. ஆமாங்க, எஃப்ஜே கூடயே 6 வாரமா சுத்திக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது சபரிக்கும் அந்த பொறுக்கி தான் வராம இருக்குமா? வேற லெவல்ல சபரியை பொறுத்தளவுல கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல பார்வை பொறுத்தளவுல கேமரா பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நம்ம மூஞ்சி அப்படி வீங்கி இருந்தாலுமே கண்ணாடி பார்க்கும்போது நமக்கும் அழுகதான் வரும். இந்த இடத்துலயும் பாரு கண்டென்ட்டுக்காக பண்றா, சிம்பத்திக்காக பண்றா அப்படிங்கிற மாதிரி கேனத்தனமா பல பேர் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படிரா உங்களுக்கு வந்தா ரத்தம், பாருக்கு வந்தா தக்காளி சட்னியாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னங்க, பாரு பண்ற எல்லா தவறுகளையுமே நம்ம தவறு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கோம். அதுக்காக ஒருத்தவங்க தவறு பண்றாங்க, அதாவது உங்களை ஒருத்தன் கெட்ட வார்த்தை போட்டு திட்டிட்டான், அதுக்காக கோவத்துல நீங்க கத்தி வச்சு குத்திட்டீங்க அப்படின்னா நீங்க பண்ணது தப்பா இல்லைன்னா அவன் பண்ணது தப்பா? நீங்க பண்ணதுதான் தப்பு. அவன் ட்ரிகர் பண்ணா அப்படிங்கிறதுக்காக நீங்க ட்ரிகர் ஆகி குத்திட்டீங்க அப்படின்னா நீங்க தான் கொலகாரன். அந்த வகையில பாரு என்னதான் ட்ரிகர் பண்ணியிருந்தாலும் ஒரு பொண்ணை இந்த அளவு கேவலமா தாக்கி இருக்க கூடாது சபரி அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த அன்பு கேங் எல்லாருமே சபரிக்கு சொம்பு தூக்குனதை பார்த்த வைல்ட் கார்டு என்ட்ரியான சாண்ட்ராவா இருக்கட்டும், இல்லைன்னா பிரஜினா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், இவங்க 3 பேருமே பாரு பக்கம் தாவிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் சபரி இவ்வளவு கேவலமா கேம் ஆடி இருக்க கூடாது. கனியை பொறுத்தளவுல ஆட்டத்தின் நடுவராக இருந்துகிட்டு சபரிக்கு சொம்பு தூக்கி இருக்காங்க, இதை நான் கவனிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா வந்து அந்தர் பல்ட்டி அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பெட்ரூம் ஏரியால சாண்ட்ரா, திவ்யா, பிரஜின், கமருதீன், பாரு இந்த 5 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவங்க எல்லாருமே பாரு கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. பாரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா நீயா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், நீங்க 3 பேர் ஆடுறதுதான் தப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு கேப்டன்சி டாஸ்க்ல நடந்ததெல்லாம் பார்க்கும்போது Sabari அவ்வளவு கேவலமா உன்னை அடிக்கிறான், தள்ளி விடுறான், கால்ல மிதிக்கிறான், அதுக்கு எதிராக யாருமே கேள்வி கேட்கிற அந்த இடத்துலயும் ஒன்னதான் எல்லாருமே டார்கெட் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கேங்கை முதல்ல காலி பண்ணியே ஆகணும், நம்ம எல்லாருமே ஓரணியா இருந்து Nomination ல ஒவ்வொரு ஆளா தூக்கி வெளியே போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. வேற லெவல் வேற லெவல் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, பாரு ஒரு ஆளுக்கே அந்த அன்பு கேங் வந்து தாக்கு பிடிக்காது. இதுல சாண்ட்ராவும் திவ்யாவும் பாரு கூட சேர்ந்து ஒரு கேம் ஆடினாங்க அப்படின்னா இந்த Bigg Boss வீடு தாங்குமாங்க, பத்திக்கிட்டு எரியும் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இவங்க இப்படி கூடி ஆலோசனை எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த வாரம் Nomination ப்ராசஸும் நடக்குது. இந்த இடத்துல பிரஜின், சாண்ட்ரா இவங்க 2 பேரை பொறுத்தளவுல டாஸ்க்ல இவங்க வின் பண்ணதுக்காக கிடைச்ச Nomination ஃப்ரீ பாஸ சாண்ட்ரா வந்து பிரஜினுக்கு கொடுக்குறாங்க. அதே நேரத்துல இவங்க டைரக்ட் Nomination ல யாரை நாமினேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுபிக்ஷாவை நாமினேட் பண்றாங்க. சுபிக்ஷா பேசுறது எனக்கு அச்சுறுத்தலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பிரஜின் ஒரு காரணத்தை சொன்னாரு பாருங்க, வேற லெவல். பிரஜின், நீங்க நடந்துக்கிறதா Bigg Boss வீட்டுக்குள்ள பல பேருக்கு கொலை மிரட்டல் விடுற மாதிரி இருக்குது, நீங்க சுபிக்ஷாவை இப்படி சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் இவங்களோட இந்த முடிவுக்கு அப்புறமா இந்த வாரம் Nomination ப்ராசஸும் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருமே அவங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்களோட பேரை சொல்லி நாமினேட் பண்றாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை மொத்தமா 10 நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இதுல முதல்ல சாண்ட்ராங்க. சாண்ட்ராவை பொறுத்தளவு அவங்க தனியா கேம் ஆடல, என்னதான் கேம் இருந்தாலும் கெஸ்டோட சாப்பாடுல துப்புனது தப்பு. பிரஜின், சாண்ட்ரா இவங்க 2 பேருமே கூட்டணியா தான் கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காரணங்களை சொல்லி சாண்ட்ராவை நாமினேட் பண்றாங்க. அடுத்ததா திவ்யா. திவ்யாவுக்கு என்ன காரணங்கள் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சாண்ட்ராவை பொறுத்தவரை அவங்க சீக்ரெட் டாஸ்க்குக்காக பண்ணாங்க. ஆனா திவ்யா வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற வன்மத்தை தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரோட கேமையும் ஸ்பாயில் பண்ணிட்டாங்க, அதனால திவ்யாவை நாமினேட் பண்றா அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொன்னாங்க. அதே நேரத்துல பார்வதியை பொறுத்தவரை பார்வதி எப்பவும் போலவே கேமை கெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காரணங்களை சொல்றாங்க. சபரியை பொறுத்தவரை நான் உண்மையாவே அடிக்கல அப்படிங்கிற மாதிரி கன்ஃபெஷன் ரூம்ல அழுததெல்லாம் பார்க்கும்போது, லே வெளியே வந்து பாருடா, எவ்வளவு கேவலமா பார்வை அடிச்சிருக்க அப்படிங்கறத நீயே பார்த்து அசிங்கப்பட்டு ஓ மூஞ்சில நீயே துப்பிப்ப, இவ்வளவும் பண்ணிட்டு நல்ல வேஷம் வேற சபரி போடுறாங்க, பாக்குறதுக்கே படு கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா விக்கல்ஸ் விக்ரம். அவரை பொறுத்தவரை அவர் இவ்வளவு நாள் போலியா இருந்திருக்காரு, இன்னைக்கு எவ்வளவு டெரரா நடந்துக்கிறாரு, இப்படி இருமுகம் கொண்ட ஒரு நபர் தான் விக்ரம், அவரோட சாயம் வெளுத்து போச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காரணத்தை சொல்லி விக்கல்ஸ் விக்ரம நாமினேட் பண்றாங்க. திவாகரை பொறுத்தவரை அவர் வந்து தனியா கேம் ஆட மாட்டேக்காரு, வேற யாருக்காவது சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி திவாகரை நாமினேட் பண்றாங்க. வியானாவுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வியானாவை பொறுத்தவரை இன்னசென்ட்லாம் கிடையாது, செம ஷார்ப்பா தான் கேம் ஆடிட்டு இருக்காங்க, இருந்தாலும் இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி போலியா நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காரணங்களை சொல்றாங்க.
அதே நேரத்துல கனியை பொறுத்தளவுல கனி வந்து அன்பு ஆயுதமா பயன்படுத்தி ரொம்பவே சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காங்க, குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்லி கனியை நாமினேட் பண்றாங்க. அரோராவை பொறுத்தளவுல அரோரா கேமே ஆடல அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்லி அரோரா நாமினேட் பண்றாங்க. அதே மாதிரி ரம்யா வந்து செம சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காங்க. அன்பு கேங்ல இருந்தோம் அப்படின்னா நம்மளை யாருமே நாமினேட் பண்ண மாட்டாங்க, யாருக்கு எதிராகவும் நம்ம பேசிடக்கூடாது, நம்ம கெட்ட பேர் எடுத்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக செம சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காங்க ரம்யா அப்படிங்கிற மாதிரி இந்த காரணங்களை சொல்லி ரம்யாவை நாமினேட் பண்றாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா டைரக்ட் Nomination சுபிக்ஷா, மத்தபடி 9 நபர்கள். ஆக மொத்தம் இந்த வாரத்தை பொறுத்தவரை 10 நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. எங்கடா எஃப்ஜே போனா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, இந்த எஃப்ஜே பொறுத்தவரை முதல் இரண்டாவது வாரத்திலேயே வெளியே போக வேண்டிய நபர் அவனை Vijay Tv காப்பாத்தி 6வது வாரம் வர கொண்டு வந்துட்டாங்க. இந்த வாரமும் அவன் Nomination ல இருந்து தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லலாம். இப்படி Nomination ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும் போது கூட வினோத் வந்து பார்வை கேலி கிண்டல் பண்றாரு. அதாவது Sabari நாமினேட் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா பாரு நீ தான் போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பார்வும் கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள போறாங்க. அந்த இடத்துல வினோத் வந்து பாருவுக்கு தான் பார்வையே இல்லையே, மறுபடியும் பாரு பாருன்னா பாரு எப்படி பாப்பா அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்றாரு. இந்த இடத்துல கமருதீன் வந்து சண்டைக்கு போறாருங்க. எப்பா ஒரு ஆளுக்கு அடிபட்டு இருக்குது, அதை வச்சு இவ்வளவு கேவலமா கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்கியே, உனக்கே நியாயமா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வினோத்துக்கு சரியான செருப்படி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஒரு ஆளோட வலி வேதனையை காமெடி அப்படிங்கிற பேர்ல கலாய்க்கிறத ஏத்துக்கவே முடியாது. என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல வினோத் பண்ணது கேவலமான செயல் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல கமருதீன் பேசுறாரு. கமருதீனை தான் எல்லாரும் ஸ்டாப் பண்றானுங்களே தவிர வினோத் பண்ணது தப்பு அப்படிங்கறத எவனுமே சொல்றதுக்கு தயாரா இல்ல. இந்த சண்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வியானா சுபிக்ஷா இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வினோத் வந்து கெட்ட வார்த்தை பேசினாரு, நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்றாங்க. சுபிக்ஷாவும் நானும் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி வினோத் கிட்ட சுபிக்ஷா கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல வினோத்தை பொறுத்தவரை நான் கெட்ட வார்த்தை பேசவே இல்லை, எனக்கு கூர்மடம் போடு, Bigg Boss பார்த்துப்பாரு, ஆதாரத்தை காட்டு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. சுபிக்ஷாவை பொறுத்தவரை நீங்க கெட்ட வார்த்தை பேசுனீங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வியானாவுமே ஆமாண்ணே நீங்க இது கெட்ட வார்த்தை பேசுனீங்க நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் வினோத் அதை ஏத்துக்கிறதுக்கு தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்வை பொறுத்தவரை வியானாட்ட கேட்கறாங்க, நான் கன்ஃபெஷன் ரூம்குள்ள போகும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கறாங்க. வியானா வந்து வினோத் வந்து பார்வை கேலி கிண்டல் பண்றதை சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்வை வந்து வினோத்தை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. நீ என்னன்னு இல்லைனே, யாராவது ஒரு ஆளுக்கு அடிபட்டுக்குன்னா அந்த இடத்துல அவங்கள கேலி கிண்டல் பண்றது சரிதானா, அது கேவலம் தானா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. வினோத்தை பொறுத்தவரை தான் பண்ணது தப்பு அப்படிங்கறத ஒத்துக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. அந்த இடத்துல இருந்த கமருதீனை பொறுத்தவரை மச்சான் நீ பண்ணது தப்பு மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் வினோத் வந்து நீ தேவையில்லாம கண்டென்ட் கிரியேட் பண்ணாத அப்படிங்கிற மாதிரிலாம் வார்த்தைகள் பேசுறாரு. இந்த இடத்துல கடைசியா பார்த்தோம் அப்படின்னா வினோத் வந்து நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பாருகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போறாரு. உண்மையை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வினோத்தை பொறுத்தவரை உணர்ந்து மன்னிப்பு கேட்கல. இவங்க ரெண்டு பேர்கிட்ட மாட்டிக்கிட்டோம், எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss போட்டியாளர்களை வச்சு Vijay TV வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்காக ஒரு விளம்பரம் பண்றாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை Sabari ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டார் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. பாரு பண்ணது சரின்னுலாம் நான் சொல்ல வரல. டாஸ்க்ல கெட்ட வார்த்தை பேசினதா இருக்கட்டும், விதிமீறல்கள் பண்ணதா இருக்கட்டும், இது எல்லாமே தவறு தான். என்னதான் அவங்க மேல தவறுகள் இருந்தாலும் அவங்கள அடிக்கிறதுக்கோ வலிக்கிற மாதிரி செயல்படுறதுக்கோ யாருக்குமே உரிமை கிடையாது. உண்மையாவே சபரியை பொறுத்தவரை வேணும் தான் தாக்குனாரு, ரொம்பவே கொடூரமா தான் தாக்குனாரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை சபரியோட இந்த ஆட்டத்தை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
பார்த்து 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 பார்த்து.